வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச AEW Full Gear பேப்பரில் என்ன நடந்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சிங்கன்னா டபிள்யூ டபிள்யூ எயிட் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மேட்சை பார்த்தீங்கன்னா நம்ம பேக் வர்சஸ் டார்பி ஆலினுக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. என்ட்ரன்ஸாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே பிச்சுட்டாங்க. ஏன்னா ப்ரோமோ வந்து பேக் என்ட்ரன்ஸ் அப்போ அந்த ப்ரோமோவாக இருக்கட்டும், நம்ம டார்பி ஆலின் என்ட்ரன்ஸ் கொடுக்க அந்த ப்ரோமோவாக இருக்கும், பக்காவாக இருந்துச்சு. நம்ம டார்பி ஆலின் ஏற்கனவே நடந்த ஏ பிளட் அண்ட் கட்ஸில் ஃபயரில் அடிபட்டிருப்பார். ஸோ அதில் மாஸ்க் போட்டு வந்திருந்தார். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம டார்பி ஆலின் கையில் கையிலையும் இடுப்புலையும் இப்படி பேண்டேஜ் போட்டிருந்தாரு. மேட்ச் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக் அவருக்கு அடிபட்ட இடத்த கையிலேயே நம்ம டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணிகிட்டு இருந்தார். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம டார்பி ஆலின் கையில் அடிபட்டிருக்கும். அதே கையில் நம்ம பேக் ரொம்ப டேமேஜ் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கோட சிக்னேச்சரான ப்ரூட்டலைசர் மூவ் போட்டிருப்பாரு. எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம டார்பி ஆலின் ரோப்பில் தொட்டு அந்த மூவை பிரேக் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டார்பி ஆலின் பேக் மேலே பேக் ஷார்ப் லாக் போட்டுருவார். ஸோ கதறிட்டு இருந்த பேக் வந்து டெத் ரைடர்ஸ் ஹெல்ப் கூப்பிடுவார். நம்ம வீலர் யூட்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணால் நம்ம ஸ்டிங்கரோட பேட்டை வச்சு நம்ம டார்பி ஆலின் அடித்து பேக் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு வெற்றி பெற்றிருப்பார். எப்படி சொல்கிறது, டிஸ்குவாலிஃபை தான் வெற்றி பெற்றிருப்பார். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா four way women's tag team match நடந்துச்சு. இதில் ஜெயிக்கிறவங்க வந்து A E W women's world tag team சாம்பியன்ஷிப்புக்கு stipulation வைக்கலாம். இதில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் பார்த்தீங்கன்னா நாலு டீமும் விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணாங்க. எப்படி சொல்கிறது, இந்த மேட்சை ஜெயிக்கிறவங்க வந்து ஸ்டிப்புலேஷன் வைக்கணும் அடுத்து நடக்க போகிற அந்த செமிஃபைனல் மேட்ச்சுக்கு. ஸோ நான் ப்ரெடிக்ஷனில் சொன்ன மாதிரி தான் டோனி ஸ்டோமும் மீனா ஷிராக்கும் தான் ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். ஆனால் என்ன பண்ணிட்டேன், ஆனால் அவங்க தான் ஜெயித்தாங்க. ஆனால் இருந்தாலும் கிட்டத்தட்ட மெகா பைன் தான் கிட்டத்தட்ட எட்டு மணி பவர்ஃபுல், அவங்க பவரை ஃபுல்லாக காமிச்சாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம டோனி ஸ்டோம் பெனல் அதாவது ரோல் அப் பண்ணி இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க டீமுக்கு அந்த அட்வான்டேஜும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்க்ரீனில் தெரியும் ரெண்டு உமன் ரெஸ்லர் பிடிக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் வச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா AEW வேர்ல்டு டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ப்ரோடி வர்சஸ் எஃப்டிஆருக்கான மேட்ச் தான். கிட்டத்தட்ட இந்த மேட்ச் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோக்லி ஹாத்வே வந்து எப்படி சொல்கிறது இன்வால்வ் ஆகிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் ப்ரோடு பேன் அதை நம்ம ப்ரோடி கிங் ஸ்ப்ளாஷ் பண்ணும்போது நம்ம யார் சொல்கிறது ஃப்ளோரில் வாங்கிடுவார். ஸோ அதை அதை யூஸ் பண்ணி நம்ம எஃப்டிஆர் வந்து நம்ம பேண்டிடோ மேலே இப்போ பேண்டிடோ எவ்வளோ ஃபைட் பண்ணுவார் சண்டை போடுறதுக்கு, ஆனால் முடியாமல் கடைசியில் ஷாட்டர் மிஷின் லாக்குக்கு ஒத்துக்கிட்டு எப்படி சொல்ல ஒத்துக்கின்னு இல்லை வாங்கிட்டு new A E W world tag team சாம்பியன்ஸாக ஆகிருப்பாங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் நான் பார்த்து கிட்ட ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நம்ம எதிரே பார்க்கல இவங்க டேக் டீம் சாம்பியன்ஸ் ஆவாங்கன்னு. அதே மாதிரி நீங்கள் ஷாக் ஆகிட்டீங்க நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Full Gear casino gauntlet match தான். அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அதான் first ever A E W national champion. ஏற்கனவே இந்த மேட்ச்சில் நம்ம பாபி லாஷ்லியும் Shelton Benjamin number one numbers போட்டு பாட்டை ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாபி லாஷ்லியும் ஷெல்டன் பெஞ்சமின் தான் சண்டை போட ஆரம்பிப்பாங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது என்ட்ரன்ஸான நம்ம ரிக்கோஷன் வந்து ரிக்கோஷன் வந்தோடனே அவங்க சண்டை போட நிறுத்திட்டு வேறு பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ரிக்கோஷன் வந்து சண்டை போடணும்னு சொல்லிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம கிளவுடியோ வந்தார். நம்ம க ரிக்கோஷனும் டிமா கேட்ஸ் ஆஃப் ஓக்கும் சேர்ந்து நம்ம எம்விபி ஹர்ட் சிட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க பாதி மேட்ச் வரவே இல்லை. அதுக்கப்புறம் டெத் ரைடர்ஸோட வீலர் யூடா, டேனியல் கார்சியாலாம் வந்தாங்க. அப்புறம் நம்ம காங்க்ளாமரேஷனோட ஆரஞ்ச் கேசிடி வந்தார். அப்புறம் நம்ம ஜெட்டு கெவின் நைட் வந்தாங்க. ஸ்பீட் பால் மைக் பெல்லி வந்தார். அப்புறம் ராட்ரிக் ஸ்ட்ராங் அண்டு டான் காலேஜ் இருந்த மார்க் டேவிஸ்லாம் வந்தார். நம்ம ஜெட் கெவின் நைட் வந்தோடனே தான், அது இல்லாமல் கெவின் நைட் பார்ட்னரான ஸ்பீட் பால் மைக் பெல்லியும் வந்திருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ஜெட்டு கெவின் நைட் வந்ததுக்கப்புறம் தான் மேட்ச்சை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஹை ஃப்ளையிங் மூவ்ஸ், எப்படி சொல்கிறது, அவருக்கும் டேனியல் கார்சியாவும் கிட்டத்தட்ட நான் எதிர்பார்த்தது ஒன்றுமே நடக்கலை. நான் எதிர்பார்த்தது ஜே ஒயிட் ரிட்டர்ன் கொடுப்பாரு, will Ospreay, ஸ்வர்வு இது பண்ண வால்லோலாம் ரிட்டர்ன் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் கிட்டத்தட்ட யாருமே ரிட்டர்ன் கொடுக்கல. எப்படி சொல்கிறது, எதிர்பார்த்தது ஒன்றுமே நடக்கலை. ஓப்பனாக சொன்னால் அதுக்கப்புறம் கில்ல கேரன் கிராஸோட டெபியூ ஆகிறதா சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் அதுவும் ஆகலை. நம்ம ஜெட் கெவின் நைட் வந்து எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்ணுறது, நான் எதிர்பார்த்து நடக்கல. எனக்குலாம் ரொம்ப அப்செட் ஆகிட்டுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது நான் இது வா will Ospreay J white வருவார்னு கடைசியில் அவர் வரல. ஸோ இந்த ஃபுல்லாக இந்த பேப்பரி ஃபுல்லாக தான் பார்க்கணும். சரி, கடைசியில் ஹேங்மேன் ஆடம் பேஜ் நடக்கும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் கூட ஜே ஒயிட் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மேட்ச்சுக்கு வரும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கோஷன் வந்து எல்லாரையும் ரோல் அப் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்ப்பார். ஆனால் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவரோட டேலண்டடும் ஹை ஃப்ளையிங் ஸ்கில்ஸும் இருக்கிற ரெஸ்லர் இப்போ ஏஇடபிள்யூ இருக்காங்க. நான் சொல்லவே வேணாம், ஜெட்டு கெவின் நைட் இருக்கார், ஸ்பீட் பால் மைக் பெல்லி இருக்கார், அப்புறம் நம்ம சுசாரோ இருக்கார். ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெட் கெவின் நைட்டும் ஸ்பீட் பால் மைக்லேயும் ஃபேஸ் ஆஃப் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, ஜெட் கெவின் நைட் ஒரு ஸ்ப்ளாஷ் போட போவார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கோஷன் வந்து அட்டாக் பண்ணி கிட்டத்தட்ட first ever inaugural A E W national சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றுவார். யாருமே எதிர்பார்க்காத விதமாக, கிட்டத்தட்ட யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூவ் இது. கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒருனாலும் ரிக்கோஷன் கரியரில் இது பெஸ்ட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு சாம்பியன்ஷிப் பெற்றார். அடுத்து ஜான் மாக்ஸ்லி வர்சஸ் கைல் ஓரைலிக்கான நோ ஹோல்ஸ் பார்டு மேட்சாக நடந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் என்ட்ரன்ஸ் ஆகிற என்ட்ரன்ஸுமே மரணமாக இருந்துச்சு. ஏன் என்ட்ரன்ஸை பற்றி சொல்கிறேன்னா, என்ட்ரன்ஸை ஃபேன் ஆர்வம் எப்படி சொல்கிறது ரொம்ப ஆர்வப்படுத்தும். ஸ்டார்டிங்லேயே நம்ம ஜான் மாக்ஸ்லி மரினா சைட்லேருந்து வாங்கி ஃபோர்க் யூஸ் பண்ணி நம்ம கைல் ஓரைலி ரெட்டு பிளட் வர ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஃபோர்க் யூஸ் பண்ணது இல்லாமல் அப்புறம் நம்ம கைல் ஓரைலி போய் செயின் எடுத்துகிட்டு வந்து செயினை பார்த்தோன்னே நம்ம ஜான் மாக்ஸ்லி கதற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ஹேங்மேன் ஆடம் பேஜில் ஆல் இன் டெக்ஸஸ்லையும் செயினோட செயினால் தான் தோற்றுருப்பார். ஸோ அதனால அதை பார்த்து யாரும் பயந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நல்லா தான் போணுச்சு மேட்ச். கிட்டத்தட்ட மாற்றி மாற்றி கிட்டத்தட்ட ரொம்ப பிளட்டியஸ்ட் மேட்ச் நினைக்கிறேன் ஏஇடபிள்யூ இந்த வருஷத்தில். கடைசியில் நம்ம கைல் ஓரைலி ஜான் மாக்ஸ்லி ஆங்கிள் லாக் போட்டு ஏற்கனவே பிளட் அண்ட் கட்ஸில் டேப் அவுட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இப்பயும் டேப் அவுட் பண்ணி நம்ம கைல் ஓரைலி இந்த மேட்சை ஜெயிச்சிட்டாரு. கைல் ஓரைலி பிடிக்கலாம் நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சுங்க, பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
Next Kyle Fletcher versus Mark Briscoe T N T championship match தான். இந்த மேட்ச்சை கைல்
கைல் ஃப்ளெச்சர் வின் பண்ணிட்டாருன்னா அதாவது மார்க் பிரிஸ்கோ டான் காலிஸ் ஃபேமிலி ஜாயின் ஆனே ஆகணும். இதுதான் ஸ்டிப்புலேஷனாக வச்சுருந்தாங்க. ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைல் ஃப்ளெச்சரும் மார்க் பிரிஸ்கோ சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஸ்டார்டிங்லேயே பிளட் வர ஆரம்பிச்சிட்டு, காரணம் கைல் ஃப்ளெச்சர் யூஸ் பண்ண அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி உள்ள வெப்பனு, அப்புறம் தம் டாக்ஸு, டேபிள்ஸு, பார்பர் டேபிள்னு கிட்டத்தட்ட மாறி மாறி இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட தம் டாக்ஸ்னால் நம்ம கைல் ஃப்ளெச்சர் ரொம்ப அடி வாங்கிட்டார். நானும் எதிர்பார்த்தேன், நான் மார்க் கைல் ஃப்ளெச்சர் ரிட்டைன் பண்ணுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துச்சு. காரணம் நம்ம மார்க் பிரிஸ்கோ. அதுவும் இல்லாமல் இந்த ஒரு மூவ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஃபேன்ஸுமே ஸ்டாண்டப் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஃப்ராங்கி போ ஒரு டேபிள்லேருந்து போடுவார் லேடர் ஆஃபு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுலேயும் நம்ம கைல் ஃப்ளெச்சர் வந்து கிக் அவுட் பண்ணியிருப்பார். ஆனால் ஸ்க்ரீனில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நம்ம மார்க் பிரிஸ்கோ லேடரில் ஏறி ஃப்ராங்கி போ போடுவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் கைல் ஃப்ளெச்சர் அதுக்கும் கிக் அவுட் பண்ணியிருப்பார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பிரிஸ்கோ ஜேக் டில்லரை தம்ஸ் தம் டாக்ஸில் போட்டு நம்ம கைல் ஃப்ளெச்சரை அதில் விட்டுருப்பார். கிட்டத்தட்ட கைல் ஃப்ளெச்சர் அதுக்கப்புறம் அதில் ஒன் டூ த்ரீ பீட் பண்ணி நம்ம mark Briscoe new T N T champion ஆயிடுவார். ஒரு ட்ரியோஸ் மேட்ச் அடுத்து நடந்துச்சு. நம்ம Kenny Omega, Jurassic Express versus Josh Alexander and Young Bucks. கிட்டத்தட்ட நம்ம கென்னி ஒமேகா என்ட்ரன்ஸ் அப்போ அவுரான்னு சொல்லுவாங்களோ, அது நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம யங் பக்ஸ் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க விவிபி டைட்டில் லூஸ் பண்ணதுலேருந்து ரொம்ப முக்கியமான என்ட்ரன்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம யங் பக்ஸாக இருக்கட்டும், ஜுராசிக் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், கென்னி ஒமேகா, ஜாஷ் அலெக்சாண்டர் எல்லாம் விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நேரத்தில் நம்ம ஜாஷ் அலெக்சாண்டருக்கும் யங் பக்ஸுக்கும் எப்படி சொல்கிறது, மிஸ் கம்யூனிகேஷன் ஆயிரும். என்ன தான் மிஸ் கம்யூனிகேஷன் ஆனாலும் நம்ம யங் பக்ஸ் அவங்களோட பி சிக்னேச்சர் மூலம் பிடி ட்ரிகரை நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெர்னில் போட்டு இந்த மேட்சை ஜெயிச்சிருவாங்க. ஸோ மேட்ச் ஜெயிச்ச சந்தோஷத்தில் நம்ம டான் காலிஸ் ஃபேமிலி வந்து யங் பக்ஸுக்கு வந்து அமௌண்ட் கொடுப்பாரு. இப்போ ஒரு டூ பேக்ஸ் ஃபுல்லாக அமௌண்ட் கொடுப்பாரு. அமௌண்ட் வாங்கிட்டு யங் பக்ஸ் என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவாங்க. ஆனால் என்ட்ரன்ஸ் திரும்பி பார்த்தா தெரியும் நம்ம Don Callis family Kenny Omega attack பண்ணுவாங்கன்னு. இதை பார்த்தா யங் பக்ஸ் திரும்பி வந்து கென்னி ஒமேகா அட்டாக் பண்ண எல்லாரும் அட்டாக் பண்ணிட்டு நம்ம எலைட் யூனியன் நடக்கும். கிட்டத்தட்ட யங் பக்ஸ் ஹீலாக இருந்து யார் ஃபேன்ஸ் ஃபேவரட், ஃபேன்ஸ் அன்ஃபேவரட்டாக இருந்தாங்க. இப்போ ஃபேன்ஸ் ஃபேவரட்டாக எலைட் ரீயூனியன் ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். கிறிஸ் ஸ்டாண்டர்ட் வர்சஸ் மெர்சிடிஸ் மோனே. கிட்டத்தட்ட நம்ம AEW Full Gear பார்த்தீங்கன்னா நல்ல மேட்ச் பார்த்தத விட நல்ல பிளட்டு பார்த்தது தான் அதிகம். ஆனால் இந்த மேட்ச்சில் பிளட்டெல்லாம் வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ நம்ம கிறிஸ் ஸ்டாண்டர்டாக இருக்கட்டும், மெர்சிடிஸ் மோனியாக இருக்கட்டும், மெர்சிடிஸ் மோனே மட்டும் இந்த மாதிரி ஜெயிச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு இது பதினாலாவது உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக இருக்கும். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட பதினாலு சூப்பர் ப்ளெக்ஸ் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெக்கார்டாக போச்சு. கிட்டத்தட்ட இது பதினாலு சூப்பர் ப்ளெக்ஸ் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டாங்க. ஸோ கடைசியில் மெர்சிடிஸ் மோனே என்ன தான் சூப்பர் சிக்னேச்சர் அந்த லாக் இந்த லாக்னு போட்டாலும் நம்ம கிறிஸ் ஸ்டாட்லேண்டர் நம்மளோட ஃபினிஷிங் போட்டுட்டு இந்த மேட்ச்சில் மெர்சிடிஸ் மோனியை பீட் பண்ணி and still A E W women's world champion ஆகிட்டாங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் உமன்ஸ் கிறிஸ் ஸ்டாட்லேண்டர் ஜெயிச்சது. அடுத்து மெயின் ஈவெண்ட் மேட்சான சமோவா ஜோ வர்சஸ் ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கான A E W world championship steel cage match தான் நடந்துச்சு. கிட்டத்தட்ட இது ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச்னால நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜாக இருக்கட்டும், நம்ம சமோவா ஜோவாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணாங்க. ஏன்னா ஸ்டீல் கேஜ்னாலே தெரியும், கிட்டத்தட்ட ஃபோர் சைடட் ரிங்கு.
அதாவது சிங்கிள் ரிங், அது ஃபோர் சைடு இருக்கும். ஸோ ஸ்டீல் நல்லா போட்டு இருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹேங்மேன் ஆடம் பேஜ் கடைசியாக அந்த டைனமிட்டில் லைட்டாக இன்ஜுரி ஏற்பட்டிருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் அதையும் அதையும் எப்படி சொல்கிறது, அதுலேயும் மேர் வந்து நம்ம சண்டை போட்டுட்ருப்பார். ஸ்டார்டிங்லேயே ரெட் பிளட் வர ஆரம்பிச்சிட்டு சொன்னால, இது AEW ஃபுல் கியர்லேயே பிளட் அண்ட் கட்ஸ் மாதிரி தான். நம்ம சமோவா ஜோ மட்டும் அவருக்கெல்லாம் ரத்தம் மண்டை உடஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கும் ப்ளட்டு கொட்டு கொட்டுன்னு ஆரம்பிச்சிட்டு. ஆனால் அந்த மேட்ச்சில் எக்ஸ்பெக்டர்னா நம்ம ஹூக்கு வந்து வந்து நம்ம சம ஹேங்மேன் ஆடம் பேஜ் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹேங்மேன் ஆடம் பேஜை பெல்ட் வச்சு அடிச்சிருவார். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கிட்ட நம்ம சமோவா ஜோ வந்து அவருக்கு மேலே மசில் பஸ்டர் போட்டு, எப்படி சொல்கிறது, நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜை பீட் பண்ணி நியூ AEW வேர்ல்ட்ஸ் சாம்பியன் ஆயிடுவார். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட நம்ம ஹூக் வந்து நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜை பீட் ட்ரையல் பண்ணிட்டு ஆப்ஸ் டீமோட ஜாயின் ஆயிடுவார். அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு எல்லாம். உடனே நம்ம இது அப்படியே பிளாக் அவுட் ஆகி யாருமே எதிர்பார்க்காம நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்ட் ரிட்டர்ன் கொடுத்துருவாரு. ஸோ ரிட்டர்ன் கொடுத்து நம்ம ஆப்ஸை வந்து ஹேங்மேன் ஆடம் பேஜ் அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்ட் ரிட்டர்ன் கொடுத்து அவரும் ஹேங்மேன் ஆடம் பேஜும் சேர்ந்து நம்ம ஆப்ஸ் டீம் அடித்து கடைசியில் ஸ்டாண்டிங் டால் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பக்கமும் ஒரு ஃபேஸ் ஆஃப் நடந்து இந்த அதோட ஃபுல் கியர் பேப்பரி முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் நண்பா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கோங்க. பாய்.